திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆலங்கட்டி மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் கார்த்திகேயன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கார்த்திகேயன், முழு விவரங்கள் என்ன?
பத்மநாபன், கடந்த சில வாரங்களாகவே வேலூர் மாவட்டத்தில் வெயிலின் தாக்கம் மிகவும் அதிகரித்து காணப்பட்டது. இந்த நிலையில் இன்று முதல் வரும் 4 நாட்களுக்கு வெப்ப அலை வேலூர் மாவட்டத்தில் வெப்ப அலை வீசும் என வானிலை அறிக்கை அறிவித்திருந்த நிலையில் இன்று மதியம் வரை சுட்டெரிக்கும் வெயிலின் தாக்கம் அதிகரித்திருந்தது. பிற்பகலுக்கு பிறகாக லேசாக மேகமூட்டத்துடன் சில்லென காற்று வீசியது. அதன் பிறகு மாலை வேளையில் சூறாவளி காற்றுடன் குடியாத்தத்தின் சுற்றுப்பகுதிகளான கேவிக்குப்பம், பரதராமி, பேரணா, உள்ளி ஆகிய பகுதிகளில் இடியுடன் கூடிய ஆலங்கட்டி மழை பெய்தது. பலத்த மழையின் காரணமாக சாலைகளில் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் அப்பகுதி மக்கள் மட்டுமல்லாமல் சுற்றுவட்ட பகுதிகளில் சில்லென காற்று வீசியதாலும் மழையின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டதாலும் மக்கள் பெரும் மகிழ்ச்சியில் காணப்படுகின்றனர். பத்மநாபன்.